இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
அருமையான சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு டிவி ஸ்டிக்கை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 3499 ரூபா, அதாவது 3500 ரூபா. ஸ்டிக்கு சின்னதாக இருக்குது, இதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காதோ அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படவே வேணாம். பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டிக்கை ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் பில்ட் பண்ணியிருக்கிறதுனால இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டிக்கை நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் 200க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்ஸை பார்க்குற மாதிரி பண்ணி கொடுப்போம். அது எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வராது, அதே சமயத்தில் சேனல்ஸும் வராது. எல்லாமே நாங்கள் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இந்த ஸ்டிக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ரெண்டு நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் உங்களோட மொபைலை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்ககிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஷாப்பிங் வெப்சைட் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அங்கே போயிட்டு எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். அதே மாதிரி ஏதாச்சும் புது ப்ராடக்ட் நாங்கள் லான்ச் பண்ணாலும் குரூப்பில் ஃபஸ்ட்டு நாங்கள் போடுவோம். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த ஸ்டிக்கோட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். ஆண்ட்ராய்ட் TV stick அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும், எல்லா விதமான ஓடிடி சப்போர்ட் ஆகுமா அப்படின்னு. எல்லா விதமான ஓடிடி இதில் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ இந்த ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கிறோம். இதே மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு ஆன்லைனில் வாங்கினாலும் வராது, வெளியில் வாங்கினாலும் வராது. எங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் பண்ணி கொடுப்போம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே முன்னாடியே பாருங்கள், ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. இது brand new Android TV stick, full and full உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஓஎஸில் இது பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டிக் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த ஸ்டிக்குக்கு என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஒரு யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. சின்ன பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது டைப் பி பின், அது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்த ஸ்டிக்குக்கு பவர் கொடுக்கறதுக்காக. அதுக்கடுத்தது ஒரு HDMI extender கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிவியில் நம்ம டேரெக்டாக ஸ்டிக்கை மாட்ட முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த எக்ஸ்டெண்டரை மாட்டி இதில் நம்ம ஸ்டிக்கை மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா இது ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டு. ஸோ இதில் உங்களுக்கு எல்லா விதமான ஆப்ஷன் இருக்குது. முக்கியமாக மவுஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்ததாக ஸ்டிக்கை பார்க்கலாம். ஸ்டிக்கு பாருங்கள், உண்மையாலுமே இந்த ஸ்டிக்கோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டிக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஸ்டிக். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய காம்பனண்ட் அண்ட் போர்டு எல்லாமே உங்களுக்கு வெளியவே தெரியும். ஸோ இது ஒரு டிசைனுக்காக பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு பவர் கொடுக்கறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு மைக்ரோ SD card slot கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டிக்கில் நீங்கள் டேரெக்டாக மெமரி கார்டை இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஸ்டிக்லேயே மெமரி கார்டு போடுற மாதிரி? இதில் மட்டும்தாங்க இருக்குது. நாங்கள் ஸ்பெஷலாக இதை நாங்கள் டிசைன் பண்ணி விற்றுட்ருக்கோம். அதுக்கு அடுத்ததாக இந்த ஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ட்ரைவ் போடுறதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஸ்டிக்கில் நீங்கள் பென்ட்ரைவ் போடுறதுக்கான ஆப்ஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த ஸ்டிக்கில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்காக நாங்கள் செலக்டட் ப்ராடக்ட்டை தான் சேல் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது. பென்ட்ரைவ் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகுது. ஜஸ்ட் இந்த மூடியை கழட்டினோன்னே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDMI board கொடுத்துருக்காங்க, அதாவது பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எடுத்து டேரெக்டாக உங்கள் டிவியோட HDMIல சொருகிட்டால் போதும், அல்லது எக்ஸ்டெண்டரை யூஸ் பண்ணி சொருகிட்டால் போதும். உங்களோட நார்மல் டிவியாக ஸ்மார்ட் டிவியாக மாறிக்கும். நீங்கள் சேனல்ஸ் பார்க்கணுமா பார்க்கலாம், ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்க்கணுமா பார்க்கலாம், கேம்ஸ் விளாட்னா கேம்ஸ் விளாடலாம். அதே மாதிரி இதை ஒரு மினி கம்ப்யூட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் இதில் அவைலபிளாக இருக்குது.
பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஸ்டிக்கை ஆன் பண்ணால் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்டர்ஃபேஸில் உங்களுக்கு ஒய்ஃபை கனெக்ட் ஆகிருக்கா, அனைத்து விதமான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுது. இந்த ஆண்ட்ராய்டு ஸ்டிக்கோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ரிமோட் அழுத்தும் போது அந்த பட்டன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ஸ்மூத்னஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ லேகே கிடையாது, லேகே இல்லாமல் சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்ததாக இந்த ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கூகுள் டிவி ப்ளே ஸ்டோரை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். Just Google Play Store open பண்ணலாம். ஸோ பாருங்கள், 40,000 ரூபாய் டிவியில் இருக்கக்கூடிய அதே கூகுள் டிவி ப்ளே ஸ்டோர் நாங்கள் உங்களுக்கு இதில் பண்ணித்தரோம். இது 100% original Google TV Play Store, அதாவது டிவியில் வரக்கூடிய original certified Android Google TV Play Store. So இதில் டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அப்ளிகேஷனுமே இந்த ஸ்டிக்குக்கு உங்களுக்கு கன்ஃபார்மாக செட் ஆகும். எங்ககிட்ட நீங்கள் இந்த ஆண்ட்ராய்டு ஸ்டிக்கு வாங்கும்போது original Google TV Play Store நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸ்னால் உங்களுக்கு இன்பில்ட்டாக ஒய்ஃபை இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃபையோ அல்லது மொபைலில் இருந்து யூஸ் பண்ணக்கூடிய ஹாட்ஸ்பாட் ஒய்ஃபையோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக அக்கௌண்ட்ஸ் அண்ட் சைன்இன் இருக்குது. ஸோ உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட்டை நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன் அதை நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கலாம், அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிவைஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் எபோட் செக்ஷனில் இந்த ஸ்டிக்கானது என்ன ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஸ்டிக்கானது ஆண்ட்ராய்டு 14 உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஸோ இருக்கிறதுலே மோஸ்ட் அட்வான்ஸ்டு லேட்டஸ்ட்டான ஆண்ட்ராய்டு வெர்ஷன் இதுதான். இந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் உங்களுக்கு அனைத்து விதமான அப்ளிகேஷன்ஸும் ஒர்க் ஆகும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அடுத்த 10 வருஷத்துக்கு வரக்கூடிய எல்லா ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸும் இதில் உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
அடுத்ததாக ரேம் அண்ட் இன்டர்னல் மெமரி பார்க்கலாம். ரேம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு 8 GB கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா 128 GB கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு டேரெக்டாக செட்டிங்ஸ்லேயே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு அனைத்து வகையான ஓடிடி சப்போர்ட் ஆகும். ஸோ சன்நெக்ஸ்ட் ஓடிடி நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆகுது அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆகுது. அனைத்து விதமான ஓடிடி அப்ளிகேஷன்ஸும் உங்களுக்கு இதில் ஒர்க் ஆகும். யூடியூப் பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகுது.